அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே அது Introduction Video கொடுத்துருக்கேன், அதில் குறிப்பிட்ட அந்த தேதியெல்லாம் பார்த்துக்கங்க. இந்த வீடியோ தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மண்டல குரு என்ன மாதிரி மங்காத்தா ஆட்டம் ஆட போகிறார், அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு வித்தையில் ஏமாற்றம் அப்படிங்கிற அந்த அறிவுறுத்தலை தலைப்பை கொடுக்குறேன். ஏன் அப்படிங்கிறது பார்ப்போம். இப்போ உங்களுக்கு மீண்டும் அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுத்துட்றேன். வித்தையில் ஏமாற்றம் ஏன் அது மாதிரி கொடுக்குறேன்னா, இதுவரையிலும் ஏழாம் இடத்தில் இருந்த அந்த குரு பகவான் நல்ல சுப பலன்களை, நல்ல சூழலை, மற்றவங்க வழியாக நல்ல நன்மைகளை அடைய செஞ்சார். நல்ல சூழல், நல்ல நண்பர்கள், நல்ல எல்லாமே ஒரு பாசிட்டிவாக வைப்ரேஷன் இருந்த மாதிரி இருக்கும். இப்போ அஷ்டம குருவா அதிசார குரு பயிற்சி வேகத்தில் குரு பகவான் பயணித்து, ஆக்சுவல் குரு பயிற்சி லேட்டாக தான் நடக்க போகுது. பட் இப்போ அதிசாரத்தில் அவர் குரு பயிற்சி ஆகிறார். ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடம் அஷ்டம குருவாக. இது ஆக்சுவலாக உங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு கலந்த பலனை கொடுக்கும். ஏன் அது மாதிரி சொல்கிறேன்னா, லக்னாதிபதி ராசி அதிபதியாக வருகிறார் உங்களுக்கு அந்த குரு பகவான். அவரே நாலாம் இடத்ததிபதியாகவும் வருகிறார். அவர் எட்டாம் இடத்துல மறையிறது, எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது, மாற்றங்கள் நடக்கிறது. அது ஓரளவு பாசிட்டிவாக அமையிறது. ஏன்னா அங்கே உச்ச வீடுங்கிறதால. அண்டு நாலாம் இடத்திற்கும் அது ஐந்தாம் இடமாக போகிறதால வித்தை திறமை மூலமாக சில அதிர்ஷ்டங்கள், உங்கள் உங்கள் நீங்கள் யாருன்னு ப்ரூஃப் ஆகுறது, உங்களையே நீங்கள் புரிந்து கொள்வது, இதை மாதிரிலாம் இங்கே நடக்கும். அதனால தான் ப்ளஸ் மைனஸ் நியூட்ரலாக. இப்போ அஷ்டம குருன்னா நான் நெகட்டிவாக பலன்களை ஏற்படுத்துவார்னு சொல்லணும். ஆனால் தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ்னு தத்தளிக்க வைப்பார். இது பாசிட்டிவா நெகட்டிவான்னு ஏதோ ஒரு படத்தில் நான் நல்லவனா கெட்டவனான்னு தெரியலையேங்கிறது அந்த மாதிரி ஒரு குழப்பம்.
அநேகமாக நாயகன் படத்தில் அந்த கமலஹாசன் அப்படி பேசுவார், நான் நல்லவனா கெட்டவனான்னு தெரிலன்ட்டு. அந்த மாதிரி பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கும், சூழலுக்கு ஒரு மாதிரி, மற்றவங்களுடைய உணர்வுகள் இதெல்லாம் வந்து ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்கிற மாதிரி, பாசிட்டிவ் ஒரு வகையில் நெகட்டிவ், இப்படி கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் ஒரு நியூட்ரல் ஸ்டேஜ். நியூட்ரலாக நம்ம இருக்கணும்னாலே மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கு அதிக பாதிப்பையோ இல்லை அதிக நன்மையையோ மாந்தி செய்வார். ஏன்னா லக்னாதிபதி உச்சமாகிறார். உச்சமாகிற இடம்தான் தப்பு, எட்டாம் இடம். அப்போ வெடுக்கு எதிர்பாராத விஷயங்கள் தான் நடக்கும். எதிர்பாராம தான் உங்கள்கிட்டேருந்து வித்தை திறமை வெளிப்படும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனும் கொடுக்கும். உச்ச வீட்டில் போய் வக்ரம் பெறார். அப்போ இது ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறது சொதப்பலாகும், இது ரொம்ப சொதப்பலாக இருக்குங்கிறது சூப்பராகும். இப்படிலாம் கன்ஃபியூஷன் உங்களுக்கு அதிகம் வரும். அதனால தான் நியூட்ரலை போட்டுட்டேன். மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சில மற்ற ராசிகளுக்கெல்லாம் இதெல்லாம் பாசிட்டிவ்ப்பா, அப்போ பாசிட்டிவாக நடக்கும், ஆனால் டெம்பரரி, நியாயம் நிதானமாக இருங்கன்னு இருப்பேன். இந்த ராசிகளுக்கெல்லாம் நெகட்டிவாக ஏற்படுத்தும், இதுவும் டெம்பரரி தான், நிதானமாக இருங்க, பழையபடி திரும்பிடும், பயப்பட வேண்டாம்ப. பட் உங்களுக்கு ஒண்டி பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். நியூட்ரலாக பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்து நடக்கும். நீங்கள் என்ன செய்யறதுனே தெரியலன்னு அது மெடிடேட் பண்ணிட்டா தான். நான்கிற அகங்காரத்தோட நீங்கள் பிஹேவ் பண்ணீங்கன்னா தான் கன்ஃபியூஷன் வரும். நான்கிறப்ப அது லிமிட்டட் பவர் தான். கற்றது கைமண் அளவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அன்லிமிட்டடாக வேணும்னா அவன் அருள் வேண்டும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கன்ஃபியூஷன் ஆக மாட்டீங்க. அப்படியே சிரிப்பீங்க எல்லாத்துக்கும். அப்படியே ஒரு உணர்வு வரும், உள்ளுக்குள்ளே ஒரு ஃபீல் கிடைக்கும். குறிப்பாக இந்த வக்ரம் பெற்ற இந்த குரு, இந்த வக்ரம் ஆகிறது வக்ர நிவர்த்தி ஆகிற வரைக்கும் இந்த வக்ரத்தில் பயணிக்கிறார் இல்லைங்களா, பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இப்போ நிதானமாக இருக்கணுங்க. ஏன்னா ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வச்சுருவார். ஏன்னா குருனாலே இதான் முறை, ஒழுங்கு, நியாய தர்மம்லாம் சிந்திக்கிறவர், கேட்காமையே உதவி செய்யறது, ஆலோசனை கொடுக்கறதெல்லாம் கொடுக்கக்கூடிய நல்ல மனிதர், ஒழுக்கமான ஆள். இப்போ வக்ரம் பெறப்ப அதுக்கு மாறாக, இயல்புக்கு மாறாக ஒரு குடிகாரரை போலன்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். தன்னுடைய இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கிறதால கொஞ்சம் அதீத எச்சரிக்கை. ஏன்னா கன்ஃபியூஷன் ஆயிடுவேன், பாசிட்டிவா நெகட்டிவா எது ரைட்டு எது தப்புன்னே தெரியலையே அப்படின்னு ஓவரா யோசிச்சா அப்படிதான் ஆகும். ரொம்ப யோசிச்சிங்கன்னா அதான் ஒரு வெங்காயமாக போயிடும், எதுவும் உலகத்தில் ஒன்றும் இல்லைன்னு. ஏன்னா எல்லா விஷயத்துலையும் பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்தே தான் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு செஸ் விளையாடுறீங்க அப்படின்னா உங்களுடைய மெமரி கெப்பாசிட்டிக்கு ஏற்றபடி ஒரு நாலு மூவ் அஞ்சு மூவ்க்கு அப்படி யோசித்து திங்க் பண்ணிட்டு பிளான் பண்ணலாம். இது இப்படி வச்சா அவங்க இப்படி வைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி உண்டு, இப்படி வச்சா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணிக்கலாம். நீங்கள் ஓவராக திங்க் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, சொதப்பலாக போயிடும். அதான் கியூனை கொண்டு போய் பானுக்கு பக்கத்துலேயே, சோல்ஜருக்கு பக்கத்துலேயே போய் வச்சுருவீங்க, ஈஸியாக அடிக்கிற மாதிரி. அப்படி ஒரு இது அந்த சூழல் தான் இந்த தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு இருக்குது. கவனமாக இருக்கணும். பொதுவாகவே பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமே ஒரு விழிப்புணர்வு தேவை. அதீத விழிப்புணர்வுங்கிறது இந்த வக்ரம் பெறப்ப, அந்த வக்ர கதியில பயணிக்கிறப்ப அது ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் ஆகும். நீச்ச பலனை கொடுப்பார், அப்படியே ரிவர்ஸில் போயிடுவார். எட்டாம் இடத்துக்கு ஏ அதுலேருந்து திரும்ப ஏழாம் இடம் போவார். என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியலன்னு ரொம்ப குழப்பக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய ஆளுங்கன்னாக்க தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள் நீங்கள் தான் அவசியம் கண்டிப்பாக தொடர் மெடிடேஷன். எதையும் உணர்ச்சி வசப்பட்டு பெருசாக பாசிட்டிவாவோ பெருசாக நெகட்டிவாவோ எடுத்துக்கக்கூடாது. ஒரு சமநிலையில் எடுத்துக்கணும். அப்போ தான் தப்பிக்கலாம். எந்தெந்த வகையிலெல்லாம் அப்படி கன்ஃபியூஷன் வரப்போகுது, செலவு பண்ணுறது, பிரய பிரயாணம் பண்ணுறது, இந்த வகையிலெல்லாம் கன்ஃபியூஷன் ஏற்படும். இது செய்யலாமா வேணாமா, இது உண்மையிலேயே நல்ல செலவான்னு. ரொம்ப நல்ல செலவுன்னு செய்வீங்க, சொதப்பலாக போகும். இது கெட்ட செலவுன்னு தவிர்த்திருப்பீங்க, ஐயோ செய்யாமல் விட்டுட்டோமேன்னு வருத்தப்படுவீங்க. அதனால மனக்குழப்பம், நிம்மதி இல்லாத தன்மை, தூக்கம் வர வராத தன்மை இப்படிலாம் ஏற்படும். கொஞ்சம் சிக்கனமாக இருங்க, ஓரளவு யோசிச்சுக்கங்க. செலவு பண்ணுறதுல ஓரளவு ஐடியா. அண்ட் பொருளாதார ரீதியாகவும் சிக்கல்கள், பேரு கெடுத்துக்கிறது. என்ன பண்ணீங்க, ரொம்ப நல்லவங்களா ஒழுக்கமான ஆளுங்க வித்தியாசமாக பிஹேவ் பண்ணீங்கன்னா பேரு கெடும். ஏன்னா அவரா அப்படி பண்ணாரு, ஐயோ அவரை அவ்வளோ நல்லவர்னு நினச்சோன்னு. ஸோ இந்த பீரியடெல்லாம் கவனமாக இருந்துக்கணும். ரொம்ப ரொம்ப தீவிர முயற்சி, தீவிர வேலைகள் வேண்டாம். ஏன்னா லக்னாதிபதி உச்ச வீட்டில் இருக்கிறப்ப அப்படி ஒரு தீவிரமாக செயல்படுவோம். அப்படியே ஓவர் நியாயஸ்தனா இப்போ இழிச்சவாய் ஆயிடுவீங்க. இல்லாட்டி ஓவராக அப்படி கற்பனை பண்ணிக்கிட்டு பயந்துக்கிட்டு தப்பான ஆளாக வெளியில் காட்டுற மாதிரி தப்பான செயலை செஞ்சிருவீங்க. அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாலாம் கவனம் தேவை. ஏன்னா உங்கள் இது உங்களை ஒண்டி பாதிக்கிறது இல்லை, அப்படியே குடும்பத்தையும் பாதிக்கும். கூடவே சொந்த பந்தங்கள், சொத்துக்கள் வழியாகவும் ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கோ. அவங்க வழியாகவும் கன்ஃபியூஷன், பிரச்சனைகள், மரியாதை குறைவு. உங்களுடைய வித்தை திறமையிலையும் தொழில் வேலை ரீதியாக ரொம்ப பாசிட்டிவ்னு நினைக்கிறது கேவலமாக சொதப்பலப்படும்.
ரொம்ப சொதப்பல் நினச்சி தவிர்த்திருப்பீங்க. ஏன் அதை செய்யாமல் விட்டீங்கன்னு அப்படி இப்படின்னு கெட்ட பேர் வரும். இந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் மிக அதிகம். இந்த இந்த வக்ரகதியில் பயணிக்கிறப்ப ஒண்டி ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதியே இப்படி இருக்கிறப்ப நீங்கள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் இருந்தால் அதுக்காக தான் உங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்லாமல் நியூட்ரல்னு போட்டிருக்கேன். ரொம்ப பாசிட்டிவ்னு நினைக்கிறது இல்லை, ரொம்ப நெகட்டிவ்னு இருக்கிறதும் இல்லை. அது உங்களுக்கு பியூராக வரும். பொதுவாகவே எல்லா ராசிக்கும் இது பொருந்தும். இது டெம்பரவரின்னு உங்களுக்கு இப்பயே சடனாக சர்டைன் டூரேஷனுக்கு மாறின பிறகு தான் பாசிட்டிவ்ங்கிறது நெகட்டிவாக மாறும். அப்படி கிடையாது. இப்போ இன்னைக்கு காலம்பரம் நல்லா இருக்கிறது சாயங்காலம் நல்லா இருக்காது. இப்படி கன்ஃபியூஷன் வர மாதிரி இதை ஏற்படுத்தும். அதனால தான் நியூட்ரலாக இருந்துக்கணும். எதுக்கும் பெருசாக இது பண்ணக்கூடாது, அழட்டிக்கக்கூடாது. அதாவது வெற்றிகள் வர்றப்ப கூத்தாடுறது, தோல்விகள் வர்றப்ப தோண்டு போகிறதெல்லாம் தேவையில்லை. அதுக்கு மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சமநிலை வந்துடும். லக்னாதிபதி ராசி அதிபதி அண்டு வித்தைக்குரியவனே இந்த மாதிரி கன்ஃபியூஷனை ஏற்படுத்துறதால கவனம் தேவை. முறிவு பிரிவு சிக்கல்கள் ஏற்படாதபடி கவனிச்சுக்கணும். ஏன்னா மீண்டும் அது இதாகும். இப்போதைக்கு டெம்பரவரியாக அவங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படி பேசுகிறாங்க, அதுக்காக அவங்கள முறிச்சு விடுறதுன்னு பண்ணிடக்கூடாது. பின்னாடி அவங்களால தான் நன்மைகள் வரும். உங்களுக்கு அப்படி ஒரு கன்ஃபியூஷன் வந்துட்டுருக்கோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக வக்ரம் பெற போண்டி ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. இல்லாட்டி தடாலடி மாற்றம் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி பல மாதங்கள் இல்லாட்டி பல வருடங்கள் அதோட பாதிப்புகள் உங்களுக்கு தொடர்ற மாதிரி இருக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.